அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7, 8 மற்றும் 9 Test 29ல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. மா.பொ. சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு எனும் நூலுக்காக எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் 1966. ஆன்சர் என்ன? 1966. சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மா.பொ. சிவஞானம். ஆன்சர் என்ன? மா.பொ. சிவஞானம். இரண்டாம் ராஜராஜ சோழனின் ஒரு மெய்கீர்த்தி எத்தனை வரிகளை கொண்டது? ஆன்சர் 91 வரிகளை கொண்டது. ஆன்சர் என்ன? 91. மா.பொ. சிவஞானம் யாருடைய அழைப்பை ஏற்றுக்கொண்டு வடக்கெல்லையை நோக்கி சென்றார்? ஆன்சர் மங்களங்கிழார். அடுத்த வினா, ஏர் புதிதா என்ற கவிதையை எழுதியவர் யார்? ஆன்சர் ராஜகோபாலன். ஆன்சர் என்ன? ராஜகோபாலன். ஐம்பெருங்காப்பிய முறைவைப்பு பற்றிய சிந்தா மணியாம் சிலப்பதிகாரம் படைத்தான் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் திருத்தணிகை உலா. ஆன்சர் என்ன? திருத்தணிகை உலா. அடுத்த வினா, தம்மை விட வலிமை குறைந்தவரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆவூர் மூலங்கிழார். ஆன்சர் என்ன? ஆவூர் மூலங்கிழார். செல்வத்தின் பயனே ஈதல் துய்ப்பெம் எனினே தப்புன பலவே என்ற புறநானூற்று வரிய பாடியவர் யார்? ஆன்சர் நக்கீரனார். ஆன்சர் என்ன? நக்கீரனார். சேர அரசர்களின் கொடை பெருமையை பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் பதிற்றுப்பத்து. ஆன்சர் என்ன? பதிற்றுப்பத்து. சிலப்பதிகாரத்தில் உள்ள இந்திர விழா ஊரெடுத்த காதை எந்த காண்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் புகார் காண்டம். ஆன்சர் என்ன? புகார் காண்டம். முத்தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பாருங்க, சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம். வெள்ளி முளைத்திடுது விரைந்து போர் நண்பா என்ற பாடலின் ஆசிரியர் யார்? வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார் சொல்லுங்க? ராஜகோபாலன். ஆன்சர் என்ன? ராஜகோபாலன். வண்ணமும் சுண்ணமும் தன்னருஞ் சாந்தமும் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் பாருங்க, சிலப்பதிகாரம். ஆன்சர் சிலப்பதிகாரம்.
ராஜம் கிருஷ்ணன் எந்த புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆவார்? ஆன்சர் வேருக்கு நீர். ஆன்சர் என்ன? வேருக்கு நீர். நீலகிரி படுகர் இன மக்களின் வாழ்வியல் மாற்றங்களை குறித்து ராஜம் கிருஷ்ணன் எழுதிய புதினம் எது? ஆன்சர் குறிஞ்சி தேன். ஆன்சர் என்ன? குறிஞ்சி தேன். இசை பேரரசி என்று நேரு பெருமகனாரால் அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் சுப்புலட்சுமி. ஆன்சர் என்ன? சுப்புலட்சுமி. பொதுவெளியில் ஆடுவது தண்டனைக்குரிய குற்றம் எனும் சட்டம் இயற்றப்பட்டிருந்த காலத்தில் நடன வாழ்வை தொடங்கியவர் யார்? ஆன்சர் பால சரஸ்வதி. ஆன்சர் என்ன? பால சரஸ்வதி. தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று மக்களிடம் செய்திகளை திரட்டி கதைகள் எழுதியவர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். ஆன்சர் என்ன? ராஜம் கிருஷ்ணன். மதுரையினுடைய முதல் பட்டதாரி பெண் யார்? ஆன்சர் கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன். ஆன்சர் என்ன? கிருஷ்ணம்பாள் ஜெகநாதன். புறத்திணைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 12 வகைப்படும். ஆன்சர் என்ன? 12. ஆணிரைகளை மீட்டல் பற்றி கூறும் திணை? ஆன்சர் கரந்தை திணை. ஆன்சர் என்ன? கரந்தை திணை. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்தே முற்றுகையிட்ட பகைவரோடு போரிடுவது? ஆன்சர் நொச்சித்திணை. ஆன்சர் என்ன? நொச்சித்திணை. தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக மா.பொ. சிவஞானம் கருதியது எதை? ஆன்சர் சிலப்பதிகாரத்தை. எந்த நூலை? சிலப்பதிகாரத்தை. இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் யாருடைய இயல்பு என நச்செள்ளையார் கூறுகிறார்? ஆன்சர் சேரலாதன். ஆன்சர் என்ன? சேரலாதன். உதவி செய்தலை உதவியாண்மை என்று கூறியவர் யார்? ஆன்சர் பூதன் தேவனார். ஆன்சர் என்ன? பூதன் தேவனார். ஏர்பிடிக்கும் கைகளுக்கே வாழ்த்து கூறுவோம் என்ற பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் ஷெரீப். ஆன்சர் என்ன? காமு ஷெரீப். சங்க இலக்கியத்தை பற்றி கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அர்னால்டு. ஆன்சர் என்ன? அர்னால்டு. இம்மை செய்தது மறுமைக்காம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன் என்ற புறநானூற்று பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் முடமோசியார். ஆன்சர் என்ன? முடமோசியார். அடுத்த வினா, அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் பொதி பசுங்குடையார். ஆன்சர் என்ன? பொதி பசுங்குடையார். செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை போற்றியவர் யார்? ஆன்சர் மாங்குடி மருதனார். ஆன்சர் என்ன? மாங்குடி மருதனார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.